துரை வைகோவை வைகோ சமாதானம் செய்து வருகிறார் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம். மணிகண்டன் வணக்கம், மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதன்மை செயலாளராக துரை வைகோ நிர்வகித்து வந்த அந்த பொறுப்பிலிருந்து அவர் விலகிக் கொள்வதாகவும் அதற்கான தனது விலகல் கடிதத்தை கட்சியின் தலைமைக்கு அளித்திருப்பதாகவும் காலையிலிருந்து செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில அவரை சமாதானப்படுத்தும் நோக்கில அவரை சமாதானப்படுத்தும் பணிகள்ல கட்சியுடைய தலைவரும் அவருடைய தந்தையுமான வைகோ அவரது இல்லத்துல அந்த முயற்சிகளை எடுத்து வருவதாக மதிமுக வட்டாரங்கள் தகவல் கிடைத்திருக்கிறது. சரியாக ஒரு வாரத்திற்கு பிறகாக அவருடைய நாடாளுமன்ற தொகுதியான திருச்சியில பணிகளை முடித்துவிட்டு இன்றுதான் அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய அவரது இல்லத்திற்கு துரை வைகோ திரும்பியிருக்கிறார். அவரது இல்லத்திற்கு திரும்புவதற்கு முன்பாகவே இந்த செய்தியை கட்சியுடைய தலைமை இடத்திற்கு அவர் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார். அந்த நிலையில சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் 10 மாதமே இருக்கக்கூடிய நிலையில கட்சியுடைய கூட்டணி மற்றும் கட்சியுடைய சட்டமன்ற தேர்தல் பணிகளை செய்வதற்கான தலைமையாக இவர் நிர்வகிப்பதற்கான முயற்சிகளை கட்சி தலைவர் நிர்வாகிகளும் ஈடுபட்டு வந்த நிலையில அவருடைய விலகல் என்பது இந்த சூழ்நிலைக்கு ஏற்றதாக இருக்காது எனவும் நிச்சயமாக சமரசம் செய்து கொள்ள சமாதானம் செய்து கொள்வதற்கான பேச்சுவார்த்தையை கட்சியுடைய தலைவர் தற்போது தொடங்கி இருக்கிறார் என தகவல்கள் கிடைத்திருக்கிறது. மேலும் அவரது ராஜினாமா கடிதத்தை தலைமை இதுவரை ஏற்கவில்லை என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது. இந்த விலகல் ராஜினாமா முடிவை திரும்ப பெற வேண்டும் எனவும் கட்சியுடைய தலைவர் என்ற அடிப்படையில வைகோ துரைதாகவும் இந்த சமாதான பேச்சுவார்த்தை என்பது அண்ணா நகரில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்துல நடைபெற்று வந்ததாகவும் மதிமுகவுடைய வட்டாரங்கள் தகவல் தெரிவித்திருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் பணிகள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இது போன்ற உட்கட்சி விவகாரங்கள்ல துணிந்து உடனடியாக முடிவெடுக்க வேண்டாம், நிச்சயமாக சமாதானம் ஒரு பேச்சுவார்த்தைக்கு பிறகாக ஒரு பதிலை கொண்டு வரலாம் என்பது போன்ற விஷயங்களை சமாதான பேச்சுவார்த்தையின் போது கட்சியுடைய தலைவரும் துரை வைகோவுடைய தந்தையுமான வைகோ அவர்கள் துரை வைகோவிடம் பேசியிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில விலகல்ல இருந்த ராஜினாமா பொறுப்பை இதுவரையில தலைமை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் இந்த ராஜினாமா கடிதத்தை திரும்ப பெற வேண்டும் என்றும் வைகோ அவரிடம் சமாதானம் பேசி வருவதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.